பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பழமையும் பெருமையும் மிக்க madurai மாநகரத்தினுடைய பெருமைகளில் ஒன்றாக திகழ்கிற Lourdu Annai பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நாற்பதாவது ஆண்டு நல்விழாவிலே என்னை ஒருவனாக அழைத்து பேசுவதற்கான நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை எல்லாம் முதற்கண் நான் மகிழ்வோடு வணங்கி மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறேன். madurai ரெண்டாயிரம் ஆண்டு பழமையுடையது, ரெண்டாயிரம் வருஷம். இப்போ கூட இந்த கீழடியில் ஆய்வு நடக்குது. இந்த ஆய்வு முடிவுகள் வெளியானா உலகத்துக்கே முதன்மையாக madurai இருந்திருக்கலாம் என்ற ஒரு பெருமை நமக்கு கிடைக்கப் போகிறது. அவ்வளவு பழைய madurai நம்முடைய ஊர். அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன கிரேக்கம், ஏதன்ஸ் போன்ற நகரங்கள்லாம் பழைய நகரம் இல்லையா, எகிப்தெல்லாம் இல்லையா அப்படின்னு இருக்குது. இருந்தாலும் கூட இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்ற நகரம் என்று சொன்னால் இரவு பகலாக தூங்கா நகரம்னு இந்த நகரத்துக்கு ஒரு பேர். ராத்திரில யாரும் தூங்குறது இல்லை. இப்ப தூங்காம இருக்கிறதுக்கு காரணம் பிக் பாஸா இருக்கலாம், அது வேற விஷயம். இப்ப உலகம் பூரா தூங்காம இருக்குது, அதை பார்த்துட்டேன். அந்த தூங்கா நகரம் என்ற பெருமையுடையது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட madurai காஞ்சி என்ற ஒரு நூல்ல madurai யை பற்றி அருமையான குறிப்பு இருக்குது. அதுல இரவு நேரத்து கடைகள் இருந்ததுக்கான அடையாளம் இருக்குது. அல்லங்காடி அப்படிங்கிற, அங்காடினா கடை, அல்லுன்னா இருட்டு. இரவு நேரத்தில் கடைகள் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது, நம்மகிட்ட இருந்திருக்குது. என்னென்ன உணவுகள்லாம் நம்ம வச்சிருந்தாங்கிறத இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம். அந்த சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல், நம்ம சந்திரன் அவர்கள் வேலை பார்க்குற அந்த சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல் பாதையில பார்த்தா இரவு நேரத்துல பிட்டு வித்தல், அதே போல இன்னைக்கு நம்ம சொல்றோம் இடியாப்பம்ங்கிறோம், அது இங்கிலீஷ்ல நூடுல்ஸ்ன்னு வேணா வச்சுக்கலாம், ஏன்னா ஒரு மாதிரி குழப்பமா இருக்கும். அரிசியால் செய்யப்பட்ட நல்ல உணவுகள் இதெல்லாம் கொண்ட கடைகள் அந்த காலத்துல இருந்திருக்கு. அதோடு மட்டுமில்ல, மாதங்களின் பெயர்கள்ல வீதிகள் அமைந்திருப்பது madurai தான். தாமரை மலரும் அதனுடைய இதழ்களும் போல madurai இருக்குதுன்னு பரிபாடல் என்ற ஒரு நூல் சொல்லுது. நடுவில் இப்படி கோயில் அமைஞ்சிருக்குது, வீதிகள் எல்லாம் இதழ்கள் போல இருக்கு அப்படின்னு. நம்ம ஊர்ல மாதிரி தெருப்பேர்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. மாதங்கள் பேர்ல இருக்கும். சித்திரை வீதி, ஆனி வீதி, ஆடி வீதி, ஆவணி வீதி. அதே போல அந்த யார் யார் என்ன வேலை பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற வீதிகளை நம்ம பார்க்கலாம். உதாரணமா பச்சரிசிக்கார தெருன்னு ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா அந்த வியாபாரம் செய்த மக்கள் வாழ்ந்த பகுதி. புழுங்கரிசிக்கார தெரு இருக்கு, தென்னை ஓலைக்கார தெரு. தென்னை ஓலைன்னு தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. தென்னை மரத்துடைய ஓலையில விசிறி செய்வாங்க, கூரை போடுவாங்க, தென்னை ஓலைக்கார தெரு.
இதெல்லாம் காட்டில் எனக்கு ரொம்ப வியப்படைய வச்ச தெரு எதுன்னா தைக்காக்கார தெருன்னு ஒண்ணு இருக்குது. தையல்காரர்களுக்கான தெரு அது. அது எங்க இருக்குன்னா, நீங்க சிம்மக்கல்ல இருந்து வந்து யானைக்கல் பாலத்துல ஏற போறப்ப கீழே கூடி கல்பனா தேட்டர், பழைய கல்பனா தேட்டர் போற இடத்துலதான் அந்த தெரு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான தெரு என்ன அப்படின்னா, சுடுதண்ணி வாக்கியா தெருன்னு ஒண்ணு இருக்கு. இது பாண்டியர் காலத்து தெரு இல்லை. அது எப்படி வந்துச்சுன்னா, விஜயா கோட்ஸ் ஹார்வி மில் இருக்கு இல்லையா, நம்ம லேபர் ஸ்கூல் பக்கத்துல, அந்த மில்லுல பெரிய ஒரு சக்கரை வச்சிருந்தாங்க. அது வந்து நீராவியில ஓடும். அந்த நீராவியில சுழலுகிற போது அந்த நீராவி மிச்சப்பட்டதெல்லாம் என்ன செய்யும்னா அந்த தெருவழியா ஓடி வருமா. அது ரயில்வே லைன் பக்கத்துல கூடிய ஒரு தெரு. அதனால அதுக்கு பேர் சுடுதண்ணி வாக்கியா தெரு அப்படின்னு பேரு. அதனால இது பாண்டியர் காலத்துல போய் தேடப்படாது, மற்றதெல்லாம் இருந்திருக்குது. இந்த ஊரே புதூர்னா பாருங்களேன், madurai பழைய ஊர், இது புதூர், அதான் உண்மை. அந்த காலத்திலேயே இது புதூர், எந்த காலத்திலையும் புதூர் தான். அதான் உண்மையான பெரிய பேரு. இந்த பெருமை மிகுந்த நகரத்துக்கு கல்வியால், அதுவும் பெண்கள், இப்ப அவங்க தலைமை ஆசிரியர் அவர்கள் ரொம்ப அழகா ஆண்டறிக்கை வாசிக்கிறப்ப முதன்மை பெற்ற பெண்களை பற்றி சொன்னார் சொன்னாங்க. எனக்கு என்ன சந்தோஷமா இருந்ததுன்னா, இதை பாரதியும் பாரதிதாசனும் உட்கார்ந்து கேட்டிருக்கணும். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார்னு பாரதி பாடினார்னா, உங்களை பார்த்தா இன்னைக்கு பாரதியார் இவ்வளவு சந்தோஷப்படுவார். இவ்வளவு பிள்ளைகள் படிக்க வந்துருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல பாட்டி படிச்சிருக்க மாட்டாங்க, அம்மா ஓரளவுக்கு தான் படிச்சிருப்பாங்க, இந்த தலைமுறையெல்லாம் படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்குன்னா, இத்தனை பெருமையை தந்திருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய நாற்பதாவது ஆண்டு, இன்னும் பத்தாண்டுகள்ல பொன் விழா கொண்டாட போறோம். இந்த பொன் விழா கொண்டாடுறப்ப madurai யே வியக்கிற மாதிரி அந்த விழாவை நீங்கள் நடத்த வேண்டும் என்று நான் ரொம்ப மகிழ்வோடு கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சியா இல்ல அப்ப அப்படி அப்புறம் என்னன்னு கேட்டேன். மகிழ்ச்சியா இருப்பதுதான் வெற்றிக்கு அடையாளம் அப்படின்னாரு. அதான் உண்மை. ஏன்னா சில பேர் பரிசு வாங்கிட்டு அழுதுகிட்டே போவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதனால என்ன லாபம்? எனக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, முன்னெல்லாம் நாற்பது மார்க் வாங்கிட்டா எங்க ஊர்ல கிடா கிடா வெட்டி மொட்டை எடுத்துருவாங்க. நாற்பது மார்க் வாங்கிட்டான், நம்ம குடும்பத்துல இவ்வளவு மார்க் எவனும் வாங்கல. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எடுத்தாலும் குடும்பமே கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க, கட் ஆஃப் வரல அப்படிங்கிறான். இருக்கட்டும், பிள்ளை எவ்வளவு நல்லா படிச்சிருக்கு, பாராட்ட வேண்டாமா? அதுவும் பெண்களுடைய கல்வி எப்படிப்பட்டது? வகுப்புல எப்ப அமைதியா வகுப்பு இருக்குன்னு தெரியுமா? நான் பார்த்திருக்கேன். இந்த எக்ஸாம் பேப்பர் கொண்டு வந்து கொடுப்போம்ல, அப்பதான் எல்லா கடவுளையும் கும்பிடுவோம். அதுவும் அந்த பேப்பர் என்ன பேசினா கேட்குமா? அங்க சும்மா தலையாட்டப்படாது, பேசுறது போட்டுருந்தேன். சரி இருக்கட்டும், அது வர வரைக்கும் பேசுறேன். ஆ பின்னாடி அங்க கேக்குதா ஐயா? ஏன்னா ஒரு கூட்டத்தில் பின்னாடி கேட்குதான்னு கேட்டேன். அங்க இருந்து ஒருத்தர் கேட்கல பரவாயில்ல அப்படின்னாரு. ஒன்றும் கேட்கல, நீ வாட்டுக்கு பேசு அப்படின்ட்டாரு. அதுக்குள்ள முன்னாடி உட்கார்ந்த ஒரு ஏழு எட்டு பேர் அங்க கேட்கலன்னா அங்க போயிட்டாங்க எல்லாரும். அதனால அதை விட்டுருங்க, இருக்கட்டும். இப்போ இது பேசினாலே கேட்குது. இது விட முடியாது. வகுப்பறையில பேப்பர் கொடுக்குறப்ப நீங்கெல்லாம் பயத்தோட தான் உட்காந்துருப்பீங்க. நான் கல்லூரியில் பார்த்துருக்கேன். பேப்பர் கொடுத்தப்ப இந்த பக்கம் ஒரு பொம்பளை பிள்ளை கோ எஜுகேஷன் காலேஜெல்லாம் தொண்ணூத்தெட்டு மார்க் இபிக்கார் போறாரு பாருங்க. அவருக்கு பயமா போச்சு. இந்த கொண்டு வருவார், கரண்ட் கொண்டு வருவார். தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு ஒரு பிள்ளை தேம்பி தேம்பி அழுகுது. இங்கிட்டு ஒரு பையன் பன்னெண்டு மார்க் வாங்கி கெக்க கெக்கன்னு சிரிச்சிருக்கான். வாத்தியார் கோவம் வந்துருச்சு. டேய் தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அந்த பொம்பளை பிள்ளை அழுகுது, நீ பன்னெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கிறியே, வெக்கமா இல்லைன்னாரு. அவன் சொன்னா இந்த பன்னெண்டே எப்படி போட்டான்னு தெரியல, நான் ஒண்ணுமே எழுதல, யாரோ ஒருத்தர் படிக்காம திருத்திருக்காங்க, என்னைத்தான் சொல்றாங்க படிக்காம போட்டேன். இருக்கட்டும் பரவாயில்ல. மதிப்பெண் மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில நிறைய சாதனைகள் பண்ண வேண்டியிருக்கு. இந்த நூற்றாண்டு உங்களுக்கு அப்படியான செய்திகள் எல்லாம் கை கொடுத்துருக்கு. உலகத்திலேயே ரெண்டு முறை நோபல் பரிசு வாங்கின பெண்மணி பேர் தெரியுமா? கவலைப்படாதீங்க, நான் கேள்வி கேட்பேன், நானே பதில் சொல்லிடுவேன். ஏன்னா வகுப்புல நான் அதைத்தான் செய்கிறேன். நானே கேள்வி கேட்பேன். எதுக்கு நமக்கு ஊர் பகை? தெரியாதுன்னு சொல்லுவானே, வெளியே வாடான்னு நான் சொல்லுவானே, உள்ளே வாடான்னு அவன் என்னைய சொல்லுவானே. ஒரு அப்பா கூட ஒரு பையனை கேட்டாராம், உங்க வகுப்புலயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்ட்டாரு. நான் அவர் தானே பத்து வருஷமா அதே படிக்கிறாரு. ரெண்டு முறை நோபல் பரிசு பெற்ற பெண்மணி மேரி கியூரி. மறந்துடாதீங்க, படிச்சிருப்பீங்க, மறந்துருக்கும், மறக்கக்கூடாது. ஆண்கள் கூட ரெண்டு முறை பரிசு வாங்கினாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்மணி தான் பெற்ற அந்த பரிசு மட்டுமல்லாமல் காப்பீட்டு உரிமை, அந்த பதிவு இதை வந்து தான் ஏத்துக்கல. அதான் பேட்டன் ரைட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இப்போ நீங்கள் ஒரு பொருளை கண்டுபிடிச்சா அந்த உரிமை உங்களுக்கு தான். ஒரு நூல் எழுதுனா அந்த உரிமை உங்களுக்கு தான். அதனால என்ன ஆகும்னா, அதில் யார் அதை பயன்படுத்தினாலும் அதனுடைய உரிமையிலிருந்து பணம் போய் கொடுக்கணும். இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் பார்க்குறீங்களா, எது பில்கேட்ஸுடைய இது இருக்கு இல்லையா, விண்டோஸ், அதில் நீங்கள் எப்போ நீங்கள் பயன்படுத்துகிற போதும் அவருக்கு ஒரு காசு போயிட்டே இருக்கும். ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நான் கண்டுபிடிச்ச பொருளை இல்லை நான் கண்டுபிடிச்ச பொருளை கரண்ட் வந்துருச்சு நினைக்கிறேன். ஆ வந்துருச்சு வந்துருச்சு. கைதட்டு கைதட்டுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஆ பாருங்க, அவரை கூப்பிட்டு எல்லா விழாவுக்கும் அவரை கூப்பிட்டுருக்காரு. அப்பதான் ஈஸி, படக்கு படக்குன்னு கரண்டை கொண்டு வந்துருவாரு. ரெண்டு முறை பரிசு வாங்குறதுன்னா சாதாரணம் இல்லை. தான் பெற்ற அந்த பெரிய விருதை தான் கண்டுபிடிச்ச ஒரு பொருளை, என்ன பொருள் கண்டுபிடிச்சாங்கன்னா கனிமம் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பொலேனியம்னு பேர் வச்சாங்க. பொலேனியம்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, அவர்களுடைய நாடு ஜெர்மனியில போலந்து தேசம். அந்த அம்மா கண்டுபிடிச்சு என்ன சொல்லுது, இதை உச்சரிக்கிறப்பெல்லாம் என் நாட்டோட பேர் வரும், அதனால நான் இதை வைக்கிறேன் அப்படிங்குது. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா, பரிச்சு முடிச்சுட்டு முதல் மதிப்பெண்ணா கோல்டு மெடலா ஐஏஎஸ்ஆ எல்லாம் இருக்கட்டும், இது தவிர சமுதாயத்துக்கு நாம் என்ன செய்தோம் என்கின்ற எண்ணமும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா நோபல் பரிசு சும்மா எல்லாம் தர மாட்டாங்க. ஆல்பர்ட் நோபல் என்கின்ற டைனமிக் விஞ்ஞானி தான் அந்த நோபல் இதை உருவாக்கினார், அவருடைய பேர்ல அறக்கட்டளை உருவாக்கினார். அப்ப அவர் என்ன நினைச்சார்னா, உலக புகழ்பெற்ற இலக்கியவாதிகள், அறிவியல்வாதிகள், சமாதான தூதுவர்கள் அத்தனை பேருக்கு அது கொடுக்குற அப்படின்னு முடிவு பண்ணார். அதுபடி அந்த பணம் போய் சேருது. இப்ப நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்றால் குறைஞ்சது சமுதாயத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும். இப்ப இங்க இருக்க அவங்க வந்து பள்ளிக்கு சீருடை எடுத்து தர்றாங்க, ஐயா கவுன்சிலர் ஐயா வந்து வேண்டிய உதவிகள்லாம் செய்யறாங்க. அதே போல ஐஏஎஸ் ஜூனியர் இயக்குநரை வந்து அவங்க மற்றவர்களை ஐஏஎஸ் ஆக்கணும்னு முயற்சி பண்றாங்க. இது மாதிரி நாம ஏதாவது செய்யணும். நீ என்ன செஞ்சேன்னு கேட்டா நான் ரேஷன்ல அரிசி வாங்கணும்னு சொல்லக்கூடாது. அது உங்க வீட்டுக்கு செஞ்ச வேலை, அதுவும் செய்யணும், அது செய்யாமல் கூடாது, அதுவும் செய்யணும். ஆனா சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும்? ஒரே ஒரு ஒரு சின்ன கதை சொல்ற கேட்டுக்கங்க. அதாவது கல்வினா என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப நாளைக்கு முதல்ல இங்கிலாந்துல ஒரு கோடீஸ்வர வீட்டு பையன், பிரபு வீட்டு பையன், பனிச்சறுக்கு விளையாட்டு, இந்த இப்படி சட்டு இது மாதிரி வச்சு போவாங்களே பனிச்சறுக்கு விளையாட்டு, அதுல போய் அவன் விளையாட போனவன் அங்க இருந்த தண்ணீரை தவறி விழுந்துட்டான். பெரிய தண்ணி இல்லை, ஆனா ஐஸ் வாட்டர், ஒரு நிமிஷம் கைகாலெல்லாம் மறந்து போகும். அங்க எல்லாரும் பாக்குறாங்க, யாரும் குதிக்க மாட்டேங்கிறான் காப்பாத்துறது. அப்ப மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் என்ன பண்ணா, சடான்னு வந்து குதிச்சிட்டான். அவனுக்கு அதே வயசு தான். குதிச்சு ரெண்டு பேர்த்தையும் எப்படியோ மேலே ஏறிட்டாங்க. அதுக்குள்ள அந்த அப்பா செய்தி கேட்டு அங்கிருந்து சாரட்டு வண்டியில வந்துட்டார். மகனை பார்க்கிறார், நல்ல வேளை காப்பாத்தியாச்சு. இந்த மாடு மேய்க்கிற பையனை கூப்பிட்டாரு, இங்க வா, என் மகனை காப்பாத்திருக்கேன், உனக்கு என்ன வேணும்? மாடு வேணுமா, வீடு வேணுமா, நிலம் வேணுமா, என்ன வேணும்? அந்த பையன் என்ன கேட்டான் தெரியுமா? என்னை படிக்க வைக்க முடியுமான்னு கேட்டான். என்னை படிக்க வைக்க ஆள் இல்லை, என்னை படிக்க வைக்க முடியுமா?
அந்த பிரபு உடனே வந்துட்டார். உன் வாழ்நாள் எல்லாம் வெயில இருந்தா தள்ளி பாருங்கப்பா, கொஞ்சம் நீங்களும் தள்ளி பாருங்க, வாங்க இங்க முன்னாடி வாங்க, இங்க வரலாம், நல்லா வரலாம், இங்க வாங்க, தள்ளி வாங்க, சும்மா எந்திரிச்சு வாங்க. இந்த இப்படி வந்துருங்க, இந்த இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த வெயில உட்காராங்கப்பா, இப்படி வாங்க. படக்குது இப்பதான் தலை சுத்திருச்சுன்னா அப்புறம் நான் பேசி எப்படி ஆயிடுச்சுன்னு கூடாது. இந்த அப்படி தான் இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, எந்திரிங்கப்பா, இங்க வாங்க, இங்க இருக்குல்ல, இடம் இருக்குல்ல. இது என்ன ஆள் வருதா? இங்க அம்மா முன்னாடி அப்படி உட்காரு, அந்த அங்கிட்டு போங்க. இந்த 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 வெயில அப்புறம் அப்படி போயிருங்க, ஒரு வருஷம் போங்க. நானும் வாத்தியார் தான், நான் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் செய்வேன். வாங்க வாங்கம்மா வாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வெயில் அடிச்சா எந்திரிச்சு உட்காந்துருங்க, அப்படி வீட்டுக்கு போயிடாதீங்க, அவ்வளோதான். ரொம்ப வெயிலாக இருக்குன்னு மெதுவாக வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு தள்ளி பாருங்க. வெயில் வந்துச்சுன்னா இந்த பக்கம் வந்துருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உட்காந்துட்டீங்களா? சரி. அந்த பையன் என்னை படிக்க வைங்க அப்படின்னா அவர் உடனே என்ன பண்ணாரு, நீ உன்னுடைய வாழ்நாள் பூரா எவ்வளவு படிக்கிற படி, சேர்த்துக்கிட்டார். அந்த பிரபுவோட மகன், இந்த காப்பாற்றப்பட்ட பையன் இருக்கான்ல, அவன் பெரிய ஆளாகி இங்கிலாந்து நாட்டின் பிரதம மந்திரி ஆகிட்டான். பிரதம மந்திரி ஆன உடனே பெரும் புகழ், பெரும் பேச்சாளர் அவன். அந்த பிரதம மந்திரிக்கு திடீர்னு ஒரு நாள் விஷ காய்ச்சல் வந்துருச்சு. இப்ப நம்ம சொல்றோம்ல, டெங்கு ஃபீவர், சிக்கன் குனியா, பேர் கூட பாருங்க, பன்றி காய்ச்சல்லாம் வச்சிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமா யானை காய்ச்சல், ஒரு கழுகு காய்ச்சல் வைக்கப்படாதா, கோழி காய்ச்சல், பறவை காய்ச்சல் மாதிரி வச்சுட்டான். இருக்கட்டும், அவர் காய்ச்சல் வந்துருச்சு. எந்தெந்த வைத்தியரையும் வச்சு பார்க்குறாங்க. இதெல்லாம் பின்னாடி நடக்குது, ரொம்ப நாள் கழிச்சு யாராலையும் காப்பாற்ற முடியல. அப்போ ஒரு பெரிய மருத்துவர் பேரை சொல்லி அவர் குற்றம் சொல்றாங்க, புதுசா இருக்க வந்திருக்காரு, அவரை போய் கூட்டு வர்றாங்க. ஒரு மாதம் அவரை ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை பழக்க வச்சிட்டார். பழக்க வச்ச உடனே அந்த பெரிய பணக்காரர் இருக்கார் தன் மகனை காப்பாத்தினார்ல, அவருக்கு வயது ரொம்ப ஆயிடுச்சு. அவர் போய் அந்த டாக்டர் கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா சொன்னாராம், என் மகனை காப்பாத்துனதுக்கு நன்றி, உங்களுக்கு என்ன பணம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் கையை அப்படி கையை பிடிச்சிக்கிட்டே சொன்னாராம், ஒன்றும் வேண்டாம், உங்க மகனை நான் ஒரு தடவை இல்லை ரெண்டாவது தடவை காப்பாத்திருக்கேன் அப்படின்னா. எப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப நாளைக்கு முதல்ல, பல வருஷங்களுக்கு முதல்ல தண்ணிக்குள்ள விழுந்தப்ப காப்பாத்துறப்ப ஒரு சிறுவனை படிக்க வச்சுக்கல, அந்த சிறுவன் நான் தான். மாடு மேய்க்கிற சிறுவனா இருந்தேன் இல்லையா, அது நான் தான். அன்னைக்கு உங்க மகனை காப்பாத்தினேன், நீங்க கொடுத்த கல்வியால நான் மருத்துவராகி இன்னைக்கு உங்க மகனை நான் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி, இப்ப இந்த ரெண்டு பேரும் யாரு என்றால், அந்த பிரபுவோட மகனா இருந்தவர் தான் அமெரிக்க இது இங்கிலாந்து நாட்டுடைய பிரதம மந்திரியாக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அப்படி வி அப்படின்னு காட்டுவார், வின்ஸ்டன் சர்ச்சில். அவருடைய மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்.
அவர் தான் சொன்னார், காந்தியடிகளை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருந்தார் என்பதை வருங்காலம் நம்பாது அப்படின்னார். அவ்வளவு உத்தமராக அவர் இருக்கிறாரேன்னு சொன்னார். சரி, அவரை காப்பாற்ற அவர் யார் தெரியுங்களா? அந்த மருத்துவர் யார் தெரியுங்களா? அவர் மட்டும் இல்ல, இருபது கோடி பேரை காப்பாற்றின நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி. அவர் யாருன்னு நான் சொல்றேன், உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. பென்சிலின் என்ற ஒரு மருந்தை கண்டுபிடித்து இருபது கோடி பேர் யாரு? அலெக்சாண்டர் பிளமிங். ரொம்ப நன்றி. ரொம்ப நான் எத்தனையோ பள்ளிக்கூடத்தில் பேசியிருக்கேன், ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி. மறக்காம சொன்னீங்கல்ல, அதை சொல்லணும். ஏன்னா பல இடத்துல சொன்னா திருப்பி சொல்ல தெரியாது. இப்ப நம்ம இங்க சாப்பிட்ட உணவு இங்க போனா மூணு மணி நேரம். ஆனா இங்க கேட்ட செய்தி நம்ம மனதுக்குள்ளேயோ நம்முடைய அறிவுக்குள்ளேயோ போனா சாகிற வரைக்கும் மறக்கப்படாது, தெரியுங்களா? அதை நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றார். எப்படி? செல்வத்துள் செல்வம். சபாஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நீங்க கைதட்டுங்க பிள்ளைங்க சொன்னதுக்காக, அழகா இருக்கு. ஏன்னா ஒரு கூட்டத்துல நான் செல்வத்துள் செல்வம் அப்படின்னு பாட்டினேன். ஒரு அம்மா எந்திரிச்சு திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படிலாம் சொல்லக்கூடாது, திருமதி செல்வம்னா அது சீரியல். அதனால காதலை கேட்டதை ஞாபகப்படுத்தி சொல்லணும். அலெக்சாண்டர் பிளமிங் அழகா சொன்னீங்க, இருபது கோடி பேருடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. நல்லா பாருங்க, அவர் கொடுத்த செல்வத்தை அந்த பையன் பயன்படுத்தி கல்வியா மாத்துறதுனால வெறும் செல்வத்தால ஒன்றும் செய்ய முடியாது, அது கல்வியோடு சேரணும். பயன்மரம் முள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படி. நல்லவன் கையில் செல்வம் இருந்தால் ஊருக்கு நடுவே நல்ல பழுத்த மரம் இருக்குமானால் அது எல்லா உயிர்களுக்கும் உதவுவதை போல நல்ல செல்வம் எல்லாருக்கும் உதவ வேண்டும். நீங்க செல்வத்தையும் சேர்க்கணும், அறிவையும் சேர்க்கணும். அதான் சொன்ன ஆய கிளைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எம்மம்மை தூய உருப்பளிங்கு போழ்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர் எனக்குன்னார் கம்பர். எனக்கு கல்வியை தருகின்ற நீ இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு கையில புத்தகத்தோடு இருக்கிற அந்த கடவுள் சரஸ்வதி தேவி இப்போ படிச்சுட்டு இருக்க அம்மா படிப்பை விடவே இல்லை, சாகிற வரைக்கும் படிக்கணும்னார் திருவள்ளுவர். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சான் துணையும் கல்லாதவார். எது வரைக்கும் படிக்கணும்னு கேட்டா என்ன செய்யணும்? வேலை கிடைக்கிற வரைக்கும், கல்யாணம் ஆகிற வரைக்கும், பிள்ளை பெறுற வரைக்கும் அப்படிலாம் இல்லை. படிப்புக்கு அளவே கிடையாது. பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுடைய ஒப்பற்ற முதலமைச்சர், அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அவருடைய அந்த தொண்டையில் அவருக்கு நோய் ஏற்பட்டது, ஆபரேஷன் பண்ண போறாங்க. வியாழக்கிழமை ஆபரேஷன். அப்ப டாக்டர் வந்து மில்லர் கேட்டாராம், ஆபரேஷன் நாளைக்கு வச்சுக்கலாமா வெள்ளிக்கிழமை? அண்ணா சொன்னாராம், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்க முடியுமான்னு கேட்டுக்காரு. ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாமா?
ஏன் பயமா இருக்கான்னு கேட்டாரா? இல்ல இல்ல இல்ல, நான் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கிறேன், அதுல சில பகுதிகள் பாக்கி இருக்குது, எனக்கு மறுபிறவியில் நம்பிக்கை இல்லை, அந்த புத்தகத்தை படிச்சுட்டேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், உங்க ஆபரேஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். பல்லுவலி வந்தா படிக்க மாட்டோம், தலைவலி வந்தா படிக்க மாட்டோம், ஏதாவது ஒண்ணு வந்தா எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல படிக்க மாட்டோம், ஏன் மார்க் குறைஞ்சுன்னா எங்க தெருவில் ஒருத்தன் செத்து போயிட்டேன், அவனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவோம். ஆனா அவர் யோசிச்சு பாருங்க, தன்னுடைய உடம்பு பூரா நோய் அரிச்சிட்டு இருந்த போது கூட படிக்கணும்னு நினைச்சு படிச்சாரு. ஞாயிற்றுக்கிழமை போய் பார்க்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை அண்ணா சொல்றாரு, புத்தகத்தை படிச்சுட்டேன், தாராளமா நீங்க வந்து எனக்கு ஆபரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி ஆபரேஷன் பண்ணி அது வெற்றிகரமா சென்னைக்கு வந்துட்டார், முதலமைச்சராக இருக்கார். அப்ப எதிர்கட்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்கிறப்ப என்ன செஞ்சிட்டாரு, அந்த கேள்வி கேட்டவர் அண்ணா பதில் சொல்லிக்கிட்டே வர்ற போது அவருக்கு திருப்தியா இல்லை. படாத கோபத்துல உங்களுடைய ஆட்சியின் நாட்கள் என்னப்பட்டு விட்டனன்னு சொல்றதுக்கு பதிலா உங்களுடைய வாழ்நாளுடைய நாட்கள் என்னப்பட்டு விட்டேன்னு சொல்லிட்டார். ஒரு நோயாளியை பார்த்து சொல்லக்கூடாது, உனக்கு இவ்வளவுதான் நாள் அப்படின்னு சொல்லக்கூடாது, உன்னுடைய நாட்கள் என்னப்பட்டு விட்டன அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொல்லிட்டார். Your days are numbered அப்படின்ட்டார். எல்லாருக்கும் அதிர்ச்சி. அவரை வேணும்னு சொல்ல பாவம் கோபத்துல வந்துருச்சு, your days are numbered. உடனே அண்ணா என்ன பண்ணார் தெரியுங்களா, அது பொறுமையா கேட்டுக்கிட்டே இருந்துட்டு my steps are measured அப்படின்னா, எனக்கு தெரியும், அதனால் நான் என்னுடைய அடிகளை அளந்து வைக்கிறேன்னா. இது என்ன தெரியுங்களா, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வார்த்தை அண்ணாவுக்கும் அந்த எதிர்கட்சி தலைவருக்கும் இடையே நடந்தது மட்டும் இல்லைங்க. யார் சொன்ன வார்த்தை தெரியுமா? ஜீசஸை பார்த்து யூதாஸ் சொல்றான், உன்னுடைய நாட்கள் என்னப்பட்டு விட்டன, your days are numbered அப்படின்னா. அப்பதான் ஜீசஸ் சொல்றார், எனக்கு தெரியும், my steps are measured அப்படிங்கிறார், என்னுடைய பாதங்களை நான் அளந்து வைக்கிறேன்கிறார். இதை படித்தவர்கள் எல்லாம் அப்படி அசந்து போனாங்க. அண்ணா எவ்வளவு அழகா சொல்றாரு. கல்வியாளர் கண்டாதாங்க நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் வரணும். இப்ப டீச்சர் இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் ஒரு சந்தேகம் கேட்கிறப்ப அந்த சந்தேகம் தெளிவடைஞ்ச உடனே நமக்கு அவங்கள பார்த்தோன்னே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு ஞானம், எவ்வளவு அறிவு, எவ்வளவு ஆற்றல், இதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால கல்வியை விடாம படிக்கணும். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உங்க பையன் என்ன படிக்கிறான்னு கேட்டேன். தம்பி படிப்பை முடிச்சிட்டான் அப்படின்னாரு. ஆச்சரியமா இருக்கு, உலகத்துல எவனும் செய்ய முடியாது, என்ன படிச்சிருக்காங்க, எயித்து ஃபெயில் அப்படின்னாரு. இது பேர் படிப்பா? இது பேர் படிப்பான்னு. எப்போது வேணுமானாலும் படிக்கணும். அந்த படிப்புல புதிய புதிய விஷயங்கள் இன்னும் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்கள் படித்தால் சம்பாத்தியம், பெண்கள் படித்தால் அடுத்த தலைமுறை. ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த தலைமுறை.
நான் என்கிட்ட படிக்கிற கல்லூரியில் படிக்கக்கூடிய பையன் பொண்ணு இவங்களெல்லாம் யாராவது இடையில படிப்பை நிறுத்தாங்கன்னா நான் விடவே மாட்டேன். போய் கேட்டுருவேன் அந்த வீட்டில், ஏன் படிப்பை நிப்பாட்டிருக்கீங்க, என்னாச்சு, பணம் கட்ட முடியலையா, நான் கட்டுறேன், ஏன் வரல? இதுல பெரும்பாலும் பெண் பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனை. திடீர்னு அவங்க வீட்டுக்கு வியாழக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க. ஐயோ இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, அதெல்லாம் போக வேணாம், படி, அதெல்லாம் நிப்பாட்டு, உனக்கு கல்யாணம் எப்படி இருக்கும். நமக்கு கல்யாணம்னா சந்தோஷம் சரி, ஆனா அதுக்குரிய வயசு வேணாமா? வர வியாழக்கிழமை கல்யாணம்னா என்ன அர்த்தம்? நம்ம எத்தனை யோசனை வச்சிருப்போம், டீச்சராக வரணும், பேராசிரியராக வரணும், டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும், எத்தனை கனவு கண்டிருப்பீங்க. அப்ப அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு கல்யாணம் பண்ணுவாங்க. நான் போய் அவங்க வீட்டில் பேசுறேன். இன்னும் சில வீடுகளில் கணவர்கிட்டே போய் பேசுறேன். வருங்கால மாப்பிள்ளை இருப்பார்ல, அவர்கிட்ட போய் ஐயா படிக்க விடுங்க, பிள்ளை படிச்சிச்சுன்னா நல்லது, படிச்சு வேலைக்கு வந்துட்டா எவ்வளவு நல்லது. அதே மாதிரி ஒரு கணவர், அவர் வருங்கால கணவர்கிட்ட பேசி திருமணத்துக்கு பிறகு அந்த பிள்ளை படிக்க வச்சோம். எம்ஏ படிக்கிறப்ப அது வந்து குழந்தை பேர், தாய்மை பேர் அடைஞ்சிருச்சு. அது என்ன பண்ணுது தெரியுங்களா? வகுப்புக்கு வர்றப்ப மெதுவாக நடந்து வரும், நிறை மாத கர்ப்பிணியாக வரும். நான் ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியதானே, எதுக்கு வர்ற, லீவ் போட்டுக்கலாம்ல அப்படின்னு. அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஏயா நீங்க பேசுறது என் மகனும் கேட்பான்ல அப்படின்னு சொல்லிச்சு. எவ்வளவு அருமையான வார்த்தை. உங்க மாதிரி வாத்தியார்கள் பேசுறத நானும் கேட்பேன், என் வயிற்றுல இருக்க என் மகனும் கேட்பான்ல. நான் உடனே கோபமா சத்தம் போட்டேன், ஒரு ஆளுக்கு பணம் கட்டி ரெண்டு பேர் படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஒரு ஆளுக்கு தான் பணம் கட்டுறீங்க, ரெண்டு ஆள் படிக்கிறீங்களா? நல்லா நினைச்சுக்கங்க. அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே ஆஸ்பத்திரியிலிருந்து முதல் போன் எனக்கு பண்ணுது, ஐயா நான் என்னை படிக்க வச்சுங்க, இன்னைக்கு பேராசிரியராக இருக்கு கல்லூரில். எதுக்கு தெரியுங்களா? கல்வி மாதிரி நமக்கு வேறு ஒன்றுமே யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. தாய் தந்தை மற்றவர்கள் எல்லாத்தையும் காட்டலாம், கல்வி முக்கியம். அதுவும் பெண்களுக்கு அவ்வளவு முக்கியம். கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்துன்னா எம்மை உலகத்தும் யாம் காணேன் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. நாலடியார்னு ஒரு நூல் இருக்கு தமிழ்ல, இங்க பதினொன்று கீழ்கிழக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல வரும். சரி இருக்கட்டும். நம்மை பொறுத்த மட்டில் கல்வி முக்கியம். அடுத்து உறவுகள். உலகத்துல யார் ஏழை தெரியுங்களா? பணம் இல்லாதவன் இல்லைங்க. இங்க கூட அழகா சொன்னாங்க, அறிவும் செல்வத்தை பற்றி சொல்ற போது யார் ஏழைன்னு கேட்டா உறவுகள் இல்லாதவன் தாங்க ஏழை. சாதாரண கிடையாது. பணம் இல்லாத ஏழை இல்லை. அந்த வீட்டுல நாலாள் நமக்கு கூட இருந்தாங்கன்னா அதுக்காக சந்தோஷம் எதுவும் கிடையாது. அதனாலதான் சொன்னா கடன் இல்லாதவன் தான் லட்சாதிபதி, நோய் இல்லாதவன் கோடீஸ்வரன். ஞாபகம் வச்சுக்கோங்க. நோய் இல்லாத இருந்தா அதுக்காக முன்னெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே வெத்தலை போடுவோம், இப்ப சாப்பிட்ட உடனே மாத்திரை தான் போடுறோம்.
பாத்தீங்கன்னா சில பேர் சா மாத்திரைக்காக தான் சாப்பிட்றாங்க. எனக்கு கூட ஒரு யோசனை தோணுது, இந்த மாத்திரையெல்லாம் கூட இட்லியில வச்சே ஊத்திடலாம் அப்படியே. பிரஷர் இட்லி, சுகர் இட்லி இதெல்லாம் வச்சு அதை எடு எடு அப்படின்னு வாயில போட்டு தின்னுட்டு போயிடலாம் அப்படியே. இருக்கட்டும். நமக்கான செய்திகள்ல உறவுகள் ரொம்ப முக்கியம். தாய் தந்தை எல்லாம் ரொம்ப முக்கியம்.